வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சசிகலா ஓபிஎஸ் இணைய முடிவு, எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கலாம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுக, அதாவது சசிகலா ஆதரவாளரான தேனி கர்ணன் அவர்கள் சமயம் செய்திகளுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது, எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலராக நீண்ட நாட்களாகிறதா, இதே போலதான் 4.5 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்து உள்ளார். அப்படி இருந்தும் கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு பெரிய தோல்வியையே சந்தித்தது. எனவேதான் சசிகலா அனைவரும் ஒன்றிணைவோம், நமது பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வோம் என்று முடிவுகளெல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பம் ஒன்று நிலவியுள்ளதாம். ஆனால் அதிமுகவுடன் சசிகலா 10ஓடு 11ஆகத்தான் இணைய கொல்லப்படும் என்று கூறியவர் பெரிய முட்டாளாகத்தான் இருப்பார்கள். ஏனெனில் அதிமுகவின் வேஷ்டி அணிந்து சென்றால் நீ எடப்பாடி பழனிசாமி அணியா, இல்லது ஓபிஎஸ் அணியா, அல்லது டிடிவி தினகரன் அணியா, அல்லது சசிகலா அணியா என கேள்விகளெல்லாம் தமிழக மக்கள் எழுப்புகிறார்களாம். இதனால் தான் அதிமுக தொண்டர்கள் பெரும் குழப்பத்தில் உள்ளார்கள். மேலும் விஜய் அவர்கள், சீமான் ஆகியோர் தனித்து மாநாடு ஒன்றை உள்ளிட்டவர்களெல்லாம் நடத்தி தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வருகிறார்களாம். ஆனால் அதிமுகவோ இப்படி பிளவுபட்டு கிடப்பதால் தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று சசிகலா அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தை நேற்று தொடங்கிவிட்டு அதிமுக என்ற கட்சி தற்போது இருக்கிறதா இல்லையா என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் அவர்கள் கடுமையான விமர்சனங்களெல்லாம் வைத்துள்ளாராம். இவருக்கு சோர்ந்துள்ள கூட்டம் தேர்தல் நேரத்தில் வாக்குகளாக மாறுமா என்பதை ஒரு மிகப்பெரிய சந்தேகம். சசிகலா தனியாக அமைப்பை தொடங்க வேண்டாம், ஏனென்றால் அதிமுகவின் பொதுச் செயலராக சசிகலாவே அவரை தொண்டர்களை தேர்ந்தெடுப்பார்கள் என்றும் அவர் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி எடப்பாடி தலைமையை தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சின்னம்மா நீங்கள் தான் ஆட்சியையும் கட்சியையும் காப்பாற்ற வேண்டும் என்று பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வம் கெஞ்சியதும் அவர்களுக்கு ஞாபகம் இல்லையா? எதிர்க்கட்சியாக இல்லாத நிலையில் கூட திமுக வெற்றி பெறுவதை அதிமுகவினர் விரும்ப மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமியான தலைமையில் அதிமுக அவர் விரும்பினாலும் கூட நாங்கள் அதை விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனும் அதுவே முக்கியம் என்று அவர் கூறியிருந்தாராம். மேலும் அவர் கூறுகையில், சசிகலாவுடன் ஓபிஎஸ் அவர்கள் இணைய முடிவு என்பதை தொண்டர்களிடையே இல்லாத ஒரு அமைப்புக்கு எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளராக இருந்து கொள்ளலாம். ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மனப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது எப்போதுமே சசிகலாவை மட்டுமே என்று அவர் கூறியிருந்தார். போயஸ் கார்டனில் சசிகலாவை ஓபிஎஸ் விரைவில் சந்திக்க உள்ளாராம். இதற்கான நேரத்தை ஒப்பிட்டு கேட்டு ஓபிஎஸ்ஐ கேட்டு உள்ளார். இந்த கூட்டணியில்தான் எடப்பாடி பழனிசாமியில் உள்ள முன்னாள் அமைச்சர்கள் உள்ளோரும் இணைத்துள்ளனர். அது மட்டுமின்றி தீய சக்தி திமுக ஆட்சிக்கு வரும் என்ற வருத்தம், அதாவது மூப்பினார் பிறந்தநாள் விழாவில் எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் ஒன்றாக இணைந்து எந்த ஒரு பயனும் இல்லை. ஏனென்றால் இதற்கு முன்பு அதிமுக பாஜக கூட்டணி இருந்தபோது கூட அவர்களால் தமிழகத்தில் என்ன சாதிக்க முடிந்தது? அதிமுக தொண்டர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அண்ணாமலை ஆகியோரும் ஆதரவு அளித்தாலும் கூட அதிமுக தொண்டர்கள் வேண்டும், அவர்கள்தான் தேர்தல் களத்தில் களமாடுவார்கள். சசிகலாவின் பேச்சை கேட்காமல் செயல்பட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எதிர்க்கட்சி இல்லாத நிலையில் தீய சக்தி திமுக ஆட்சிக்கு வரும். அதை நினைத்து அதிமுக தொண்டர்களுமே மிக வருத்தத்தில் உள்ளார்கள்.